நிகழ்வுக்கு வெளியே வெற்றி பெறுவதுதான் வழக்கம். நிகழ்வுகள் வெற்றி பெறுவது மிக மிக அரிது. கூட்டம் என்று பெயர் வைப்போம், அது கூட்டம் இருக்காது, பெயரில் கூட்டம் இருக்கும். இதையெல்லாம் தகர்க்கும் வண்ணம் சித்தார்த் பாண்டியன் எப்போதுமே எதை செய்தாலும் திரைத்துறையில் எப்படி சங்கரின் படம் பிரம்மாண்டமாக இருக்குமோ அதுபோல தமிழுக்காக அவர்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் மிக பிரம்மாண்டமாக இருந்ததை நான் தொடர்ந்து அவதானித்து வந்திருக்கிறேன். அவர் ஒரு எளிய இனிய நண்பர். இந்த நிகழ்வுக்கு என்னை அழைக்கும் போதே நான் சொன்னேன், அன்று நான் ஊரில் இருக்க மாட்டேன், வந்தால் வந்து கலந்து கொள்ளுகிறேன் என்றேன். நீங்க அவசியம் வரணும் அப்படின்னாரு. அதே போல நேரா இந்த பயணத்திலிருந்து நேரா இங்கே வந்திருக்கேன். அதுக்கு இரண்டு காரணம். ஒன்று, ஏற்கனவே சொன்னார் போல் எனக்கு முன்னால் பேசிய என்னுடைய முன்னோடி ஐயா வரதராசன் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ் மதுரை என்கிற அந்த பெயர் சித்தார்த் பாண்டியனை மறந்தாலும் நாம் அந்த தமிழ் மதுரையை மறக்க முடியாது. இரண்டாவது விடயம், இது நான் படித்த கல்லூரி. இங்கே நான் என்னுடைய இளங்கலை படிப்பை படிக்கும் பொழுது துறை முதல்வனாக வந்தேன். ஆனால் என் முதல்வருக்கு என்னை தெரியாது. கல்லூரி அப்போது வகுப்புகள் மரத்தடியில் நடந்த காலம். பிற்பாடு நான் எழுத்தாளனாக மாறிய பிறகு மன்னர் கல்லூரியில் என்னை பேசுவதற்காக என்று அல்ல, பார்வையாளனாக அழைத்தால் கூட அந்த வாய்ப்பை நான் தவற விடுவதே இல்லை. ஏனென்றால் இது என் நிலம், இங்கே இருக்கக்கூடிய எல்லா நிழலும் என்னுடையது. இது போன்ற முயல்வுகள், இது போன்ற நிகழ்வுகள் நமக்கு என்ன அளிக்கின்றன என்றால், நாம் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறோம் என்பது அதற்கான ஒரு சிறு கடவுச்சீட்டை தான். டோல்கேட்டை நாம் தாண்டும் பொழுது முன்பெல்லாம் ஒரு நிமிடம் நிறுத்தி சில்லறை குலுக்கிவிட்டு ஒரு தாளையாவது கையில் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்போதெல்லாம் அப்படி இல்லை. குறு குருவென்று உற்று பார்த்துவிட்டு அனுப்பிவிடுகிறார்கள். இது இந்த மாதிரியான நிகழ்வுகள் அப்படி அல்ல. நமக்கு தேவையான கரவொலிகளை, நமக்கு தேவையான கரகோஷங்களை, நமக்கு தேவையான இடுபொருட்களை, ஒரு வண்டி வாகனம் ஓட வேண்டும் என்றால் அதற்கான எரிபொருள் அவசியம். அது போலத்தான் சித்தார்த் பாண்டியன் இங்கே நான் பார்க்கிறேன், இந்த பதாகைகள் ஒவ்வொருவர் வீட்டில் அலங்கரிக்கும் பொழுது நாம் சரியாக செய்து கொண்டிருக்கிறோம், சரியாக சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை பலருக்கும் உணர்த்தும். இங்கே இன்று இது கிடைக்கப்பெறுகிறவர்களுக்கும் இனிமேல் கிடைக்கப் போகிறவர்களுக்கும் சேர்த்து என்னுடைய ஒரு பெரிய வாழ்த்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோடிகள் ஒவ்வொருவரின் பெயரையும் சொன்ன கிட்டத்தட்ட அனைவருமே எனக்கு தெரிந்தவர்கள் தான். அன்புக்குரிய என் மூத்த எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் தொடங்கி எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வாழ்க, தமிழ் மூலமாக நாம் வாழ்வோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வாழ்க என்று நன்றி, வணக்கம்.